PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட 28வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. அதிகபட்சமாக மனுஷனோட அடிப்படை தேவை என்னவா இருக்குதுங்க? வயிற்றுக்கு சாப்பாடும் போட்டுக்கிறதுக்கு துணியும் தான். அது நம்மளுக்கு கிடைச்சதுனாவே நம்மளால மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம மனசுக்குள்ளார அங்கே அவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்க பாருச்ச, இவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்களை பார்த்து நாம் சஞ்சலப்பட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது மட்டும்தாங்க நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம். நாம் கஷ்டப்படுறோன்னா அதுக்கு காரணமும் நம்ம மனசு தான். எங்கள் பாட்டி தான் சொல்லுவாங்க, மரத்துக்கடியில் காய்ச்சி குடிச்சா கூட மனசு ஒத்து போயிட்டா மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு. அதுவே ஆடம்பரமான 1000 பொருள் நம்ம சுற்றி கிடந்தாலும் கூட நம்ம மனசுக்குள்ளார ஐயோ இது இன்னும் சிறப்பாக இருந்தால் தேவையில்ல, இந்த பொருள் இல்லாமையே இருந்தால் தேவையில்ல, இந்த பொருளில் இது கொஞ்சம் குறையா இருக்குது, இது சரியில்லை, இது இன்னும் நம்ம மாற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறைக்கண்ணோட சலனப்பட்டுட்டு இருக்கிற மனசோட இருந்தோம்னா நம்மளுக்கு மகிழ்ச்சி எப்படிங்க வரும்? கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இப்போ மண்ணில் செஞ்ச அந்த மண்பானையை பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பொருள் பட்டாலும் சரி சீக்கிரத்துலேயே டப்பு டப்புன்னு உடஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு மனசு தாங்க சஞ்சலமான மனசுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. நாம பாட்டுக்கு மகிழ்ச்சி ஒன்று வேணும்னா அந்த சஞ்சலம் ஒன்றும் மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. எதை பார்த்தும் சலனப்படக்கூடாது. நம்மளுக்கு இது கிடைச்சதா போதும், போதுன்ற மனசே பொன் செய்யும் மருந்து அப்படிம்பாங்க. இருக்கிறத வச்சு திருப்தியாக கூட இருக்கலாம். இல்லாததை நினச்சி ஏங்கிட்டே இருக்கிறதுனால அதை நம்ம கிடைக்க போறதில்ல. அந்த சலன புத்தி நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அப்படி அகக்கண்ணால பார்க்கக்கூடிய பார்வையை மாத்திக்கிட்டாலொழிய, அந்த சஞ்சலப்படுற மனசை தவிர்த்துக்கிட்டாலொழிய நாம மகிழ்ச்சியா வாழவே முடியாது. இல்லை அப்படின்னா நாம சாகிற வரைக்குமே அந்த சஞ்சலமான மனசுனால துன்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற கருத்தை தாங்க இந்த பாடலை நம்ம அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க. சரி வாங்க முதல்ல அந்த பாடலை பார்த்துடலாம். நல்வழி 28வது பாடல். உண்பது நாழி உடுப்பது 4 முழம் 80 கோடி நினைந்து எண்ணுவன கண் புதைந்த மாந்தர் குடி வாழ்க்கை மண்ணின் களம் போல சாந்துணையும் சஞ்சலமேதான். உண்பது நாழி உடுப்பது 4 முழம் 80 கோடி நினைந்து எண்ணுவன கண் புதைந்த மாந்தர் குடி வாழ்க்கை மண்ணின் களம் போல சாந்துணையும் சஞ்சலமேதான். இப்ப இதனோட பொருள் பார்த்துடலாங்க.
நாழி அப்படின்றது நம்ம வீட்டில் அரிசி எடுக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, படி, அதைத்தான் நாழி அப்படிம்போம். இது வந்து ஒரு முகத்தல் அளவை குறிக்கிறதா இருக்குது. இப்போ ஒரு படிக்கு நாம் அரிசி எடுத்து சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த படியில், அதுதான். முழம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீட்டல் அளவே குறிக்குது. அதாவது கையில் முழம் போட்டு பூவு, வேஷ்டி இதெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, துண்டு, இந்த மாதிரி துணிங்கெல்லாம் இப்போ வந்து கையில் முழம் போட்டு தான் கொடுப்பாங்க. அதுதான் முழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண் புதைந்த மாந்தர் அப்படின்னா அகக்கண் குருடான மனிதன். அகக்கண் எது? மனத்தினால் பார்க்கக்கூடிய பார்வை, அதையே தான் அகக்கண்ணு சொல்றோம். மண்ணின் களம் அப்படின்னா மட்களம், மண்பானையை குறிக்குதுங்க. சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரை அப்படின்னு அர்த்தம். சஞ்சலம் அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா சலனம், அசைவு, காற்று, நோய், துன்பம், நிலையில்லாமை, மனக்கவலை, நடுக்கம் அப்படின்னு இத்தனை பொருள் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சலனம், அசைவு, ஒரு நிலையில்லாம அசைஞ்சிட்டே இருக்கிறது, நிலையில்லாமை, மனக்கவலை, இது எல்லா பொருளையும் எடுத்துக்கலாம். இப்ப இதனோட தெளிவுரையை பார்த்துடலாங்க. உண்பது ஒரு நாழி அளவுள்ள அரிசி அன்னமே ஆகும். உடுப்பது 4 முழ துணியே ஆகும். ஆனால் தன் மனத்தில் நினைத்து எண்ணுகின்ற செயல்கள் 80 கோடியாக உள்ளன. அவ்வாறு அகக்கண் குருடராக விளங்கும் மக்களின் குடிவாழ்க்கையானது விரைவில் உடையும் தன்மை கொண்ட மட்பானையைப் போல தான் இறக்கும் வரையில் சஞ்சலம் கொண்ட மனத்துடன் வாழ்வதால் துன்பமே உருவாகும் எனும் ஆழமான கருத்தினை இப்பாடல் மூலம் ஔவையார் விளக்கியுள்ளார். இதோட இந்த பாடல் முடிஞ்சதுங்க. இதே போல அடுத்தடுத்த பாடல்களுக்கும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.